வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சங்கிலி பூத கண மந்திர தந்திர பிரயோகத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது சங்கிலி பூதம், அதாவது பூதகணங்களின் தலைவனாக இருக்கக்கூடியவரே இந்த சங்கிலி பூதம். இந்த பூதங்களெல்லாம் சிவபூதகணங்கள், சக்தி பூதகணங்கள் என்று பல்வேறு பூதகணங்கள் இருக்கிறது. பொதுவாக இந்த பூதகணங்கள் காவல் தெய்வங்களாகவும் சக்தி மிகுந்த ஆற்றல் படைத்த பெரும் ஒரு பூதங்களாக திகழ்கிறது. ஒரு சில நேரங்களில் இந்த பூதகணங்கள் மனிதர்களுக்கு நமக்கு நன்மையை பயக்கக்கூடிய, நாம் கேட்கக்கூடிய வரங்களை நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புத தெய்வங்களாகவும் தேவதைகளாகவும் திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த சங்கிலி பூதம் என்பது மிகவும் துடியான ஒரு தெய்வம். அதாவது நம்மளுடைய விதி என்று ஒரு முறை இருக்கிறது. விதியோடு இவரை நாம் வழிபட்டால் நாம் வாழ்வில் எல்லா வளங்களும் பெற முடியும். ஆனால் விதி மாறி செயல்பட்டால் நம்மளுடைய விதியையே இவர் முடித்து விடுவார். அந்தளவுக்கு ஆற்றல் படைத்தது தான் இந்த சங்கிலி பூதம். சிவபெருமானுடைய பிள்ளையாக கருதப்படுகிறார். நமது கணபதி, முருகன் இவர்களின் சகோதரனாகவும் இருக்கிறார். ஆக இவர் சிவபெருமானிடம் மூன்று வரங்களை பெற்றிருக்கிறார். காத்தல், அழித்தல், அருளல் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று வரங்களையும் பெற்றிருப்பதால் நாம் கேட்கக்கூடிய வரங்களை உடனே அளிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஒரு தேவதையாக இந்த சங்கிலி பூதம் இருக்கிறது. 18 சித்தர்களில் முதல் சித்தனாகவும் 18 சித்தர்களின் தலைவனாகவும் விளங்கக்கூடிய இந்த அகத்திய பெருமான் நமக்கு இந்த சங்கிலி பூதத்தை எவ்வாறு வழிபாடு செய்வது, அதற்குண்டான மந்திர முறை என்ன என்பதை பற்றி தெளிவாக கொடுத்திருக்கிறார். அவ்வகையில் நாம் இவரை வழிபாடு செய்வது சிறப்பு. அதிலும் குறிப்பாக இவருக்கு சைவ படையல்கள் தான் முக்கியமானது, அசைவ படையல்கள் கிடையாது. ஆகவே இவருக்கு மிக முக்கியமாக ஆடி அமாவாசை, மாசி மாதம் போன்ற காலங்களில் இவருக்கு திருவிழாக்கள் எடுத்து வழிபாடும் நடத்தப்படுகிறது. ஆக குறிப்பாக திருச்செந்தூரில் முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் இவர் வீற்றிருக்கிறார், காவல் தெய்வமாக வீற்றிருக்கிறார். இன்னும் பல்வேறு இடங்களிலும் இவர் கோயில் கொண்டுள்ளார். இப்படிப்பட்ட ஒரு அற்புத ஒரு பூதம்தான் இந்த சங்கிலி பூதம். அதிலும் குறிப்பாக மிகவும் துடியான ஒரு அற்புத தெய்வம். ஆகவே இவருக்கு நாம் செய்ய வேண்டியது என்னவெனில், மிக முக்கியமாக வடை மாலை சாற்ற வேண்டும். வடை மாலை இவருக்கு மிகவும் பிரியமானது. அதே நேரத்தில் அரிசி, பச்சரிசி மாவினால் நாம் கைகளில் இடித்து அதில் தீபமிட வேண்டும். அதாவது மாவிளக்கு தீபத்தை இவருக்கு ஏற்றி வடைமாலை சாற்றி எலுமிச்சை மழை மாலையும் சாற்றலாம், அல்லது வாழைப்பழ குலைகளை கூட இவருக்கு நிவேதனமாக படைக்கலாம். பானகம் வைத்து படைக்கலாம், அல்லது வார்ப்பு பாயாசம் படைக்கலாம். காய்கறிகள், அனைத்து காய்கறிகளையும் சேர்த்து சமைத்த உணவுகளை இவருக்கு படையலாக இட்டு இவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இவ்வாறு நாம் செய்யும் பொழுது இந்த சங்கிலி பூத என்று சொல்லக்கூடிய அந்த பூதகணத்தின் அருளை நாம் பெற முடியும். நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அந்த கோரிக்கையை நமக்கு உடனே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புத ஆற்றல் படைத்த பூதம்தான் இந்த சங்கிலி பூதம். எண்ணற்ற பூதகணங்கள் இருக்கிறது. அதை பற்றியும் நமக்கு அகத்திய பெருமான் கூறியிருக்கிறார். அந்த பூதகணங்களில் மிக முக்கியமான பூதகணம்தான் இந்த சங்கிலி பூதம். இதற்குண்டான மந்திரமான அகத்தியர் கூறியிருக்கக்கூடிய மந்திரத்தை நாம் முதலில் சித்தி செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் சித்தி செய்தால் இந்த சங்கிலி பூதம் நமக்கு வசமாகி நாம் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத தேவதையாக இது நமக்கு விளங்கும். ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் இந்த சங்கிலி பூதத்தை நீங்கள் தினந்தோறும் வழிபட்டு வாருங்கள். தொடர்ந்து இந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்து வந்தால் சங்கிலி பூதத்தின் உன்னுடைய அருளினாலும் அவருடைய வல்லமையினாலும் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு இவர் தீர்வாக விளங்குவார். ஆகவே இவரை வழிபடுவதற்குண்டான மந்திரத்தை பார்ப்போம். இது அகத்திய பெருமான் அருளியது. மானான மகாதேவா சங்கிலிநாதா, மாசற்ற ஊஞ்சலுக்குட கதிகாரியே வாயே, அதிகாரி அடவினங் காத்தால் வாவா, ஐங்கரனே சங்கரனே சதாசிவமே வாவா, மதியுடைய தழைமரங் காய்கனிகள் மகத்தான புஷ்பமலர் வாடை வாவா, பதியுடைய பரிகார பூசை கொள்ளும் பால்முகத்தில் நின்று விளையாடும் பூதா, மதியுடைய வண்ணல் சங்கிலியே வாடா, மாசற்ற குலதெய்வம் பூதமே வாடா வாயே என்று இந்த மந்திரத்தை நாம் மனமுருகி இந்த சங்கிலி பூதத்தை அழைத்து அவருக்குண்டான அந்த வடமாலையெல்லாம் சாற்றி மாவிளக்கு ஏற்றி வைத்து அவரை தொடர்ந்து நீங்கள் இந்த மந்திரங்களை குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 108 வீதம் ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து சொல்வது சிறப்பு. அவ்வாறு நீங்கள் தொடர்ந்து எந்த அளவுக்கு மந்திரங்களை உச்சாடனம் செய்து வருகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு இந்த சங்கிலி பூதம் நமக்கு வசியப்பட்டு நாம் கேட்கும் வரங்களையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத ஒரு துடியான தெய்வம் என்று சொல்லலாம். ஏனெனில் சிவபெருமானிடம் வரம் பெற்றது. ஆக வேண்டும் வரங்களையெல்லாம் காத்தல், அழித்தல், படைத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கும் காரணமாக விளங்கக்கூடிய ஒரு அற்புத தெய்வம். அதன் பொருட்டே கைலாயத்திலிருந்து இங்கே பூலோகத்தில் வந்து இந்த தேவதை குடிகொண்டிருக்கிறது. ஆகவே அற்புத தேவதை இது. அகத்திய பெருமானும் நமக்கு இந்த பூதகணத்தை பற்றி வலியுறுத்தி கூறியிருக்கிறார். ஆகவே இது அகத்தியர் அருளிய மந்திரம்தான். ஆகவே நீங்கள் இதை அகத்தியரை முதலில் வழிபாடு செய்து பிறகு இந்த மந்திரத்தை கூறுங்கள். அதே நேரத்தில் கணபதியும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஏனெனில் அவன் கணங்களுக்கெல்லாம் பதியாக இருக்கக்கூடியவன். ஆதலால் தான் கஜானனம் பூதகணாபித சேவிதம், பூதகணங்களெல்லாம் சேவிக்கப்படுபவனே என்று கணபதியை நாம் வழிபாடு செய்கிறோம். ஆகவே இவர் முதற்கொண்டு கணபதியை வழிபாடக்கூடிய ஒரு தெய்வமாக பிள்ளையார் இருக்கிறார், கணபதி இருக்கிறார். ஆகவே கணபதியும் நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு இந்த சங்கிலி பூதத்தை நீங்கள் வழிபாடு செய்தால் நிச்சயம் இவர் சீக்கிரம் நமக்கு அருளை வாரி வழங்குவார். ஆகவே நீங்கள் இந்த மந்திரத்தை மற்றும் மனமுருகி வேண்டி நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்யுங்கள். நிச்சயம் இந்த சங்கிலி பூதம் உங்களுக்கு வசியமாகும். ஆகவே அகத்தியரையும் கணபதியும் வழிபாடு செய்துவிட்டு பிறகு இந்த மந்திரங்களை தொடர்ந்து உச்சாடனம் செய்து வாருங்கள். வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.